ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்பவே ஸ்பெஷலான ஒரு அப்டேட்டு, தாய் கிரியேஷனுடைய நெக்ஸ்ட் சீரியலோட first day shoot first take அப்படின்ட்டு, அதாவது first shot first take season scene number 1 அப்படின்ட்டு எல்லாமே மென்ஷன் பண்ணி ஒரு பியூட்டிஃபுல்லான கிளிப்பும் அதை நம்மளுடைய ஹீரோயினும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அஃப்கோர்ஸ் தாய் சாரோடைய க்ரியேஷன் தான். ஆல்ரெடி வந்து ER2 பண்ணிகிட்டு இருக்கும்போது சார் இறந்துட்டார். சார் தவறுனதுக்கப்புறம் அவங்களுக்குன்னு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸை ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ அவங்க ஃபேமிலிக்கு ஒரு பெரிய சப்போர்ட் இது. உண்மையுமே நான் அதை அடிக்கடி நான் நினச்சிட்டே இருப்பேன். நீ நான் காதல்ன்ற ஒரு சூப்பர் ஹிட் சீரியல், உண்மையுமே நல்ல சீரியலுங்க. ஸோ அந்த சீரியலை தொடர்ந்து அவங்களுக்கு மறுபடியும் ஒரு சீரியல் கொடுத்துருக்காங்க. யார் ஹீரோயின்? யஷ், நம்மளுடைய ஷபானா. ஸோ ஷபானாவே இதை ஷேர் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஹோப் இது ஒரு ப்ரைம் டைம் தான் கொடுப்பாங்க. ஆல்ரெடி அவங்களுக்கு ஒரு கிட்டத்தட்ட ப்ரைம் தான் கொடுக்குறேன்ட்டு வந்துச்சு. நீ நான் காதலும் நல்லா போடுன அந்த சீரியல் தான். ஸோ இந்த கீழே இருக்கிற ஸ்லாட்டு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த 6 to 7 அது மாதிரி ஒரு ஸ்லாட் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இப்போ தான் இந்த சீரியல் எடுக்கிறாங்க. இன்னொரு ஸ்பெஷல் சுத்தமாக இன்றைக்கி தான் பாக்கியலட்சுமி லாஸ்ட் டே ஷூட்டு. இந்த சீரியல் ஃபஸ்ட் டே ஷூட். ஒன்றும் புரியல, எங்கேயோ கனெக்ட் ஆகுதா இல்லை 7 மணிக்கு வேறு யாராச்சும் சீரியல் வராங்களான்னு தெரில. பட் ஷபானாவுமே மோஸ்ட்லி எல்லாமே ப்ரைம் டைம் சீரியல் தான் பண்ணியிருக்காங்க. செம்பருத்தியை பொறுத்தவரையிலும் எனக்கும் ஷபுக்கும் கார்த்திக்ராஜுக்கும் ஒரு கனெக்ஷனே மனசுக்குள்ளே இருக்குது. உண்மையுமே சொல்லணுன்னா எனக்கும் ஒரு நல்ல ஒரு பேர் எடுத்து கொடுத்த சீரியல் ரிவ்யூவராக உண்மையுமே தமிழ் டக்கர்னு நான் ஒரு சேனல் வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணி பண்ணது. நீ லைஃப்பில் பார்ட்னர்ஷிப் பண்ண மாட்டேன், ஆனால் ஒரு நல்ல பார்ட்னர் கிடைச்சாங்க. சரி அங்கேயும் பண்ணலாமே அப்படிங்கிறப்போ சேனல் ஒரு சப்போர்ட் கொடுத்து நானே பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அது எனக்கு ஒரு ரொம்ப ஸ்பெஷல். அது வந்து எனக்கு 0%க்குமே ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப ஒரு ஸ்பெஷல் டே அது. 11 மணிக்கு சீரியல் வர்றதெல்லாம் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ரிவ்யூ பண்ணுவேன். அங்கேருந்தும் எனக்கு ஃபாலோவர்ஸ் கிடைச்சாங்க. அது ரொம்ப ஹைலைட்டான விஷயம். ஸோ ஷபுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஹீரோயின். ஸோ அவங்களுடைய ஒரு கம்பேக், அதுவும் விஜய் டிவியில் ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். விஜய் டிவிக்கு அவங்க வரணும், அவங்கள பற்றி பேசணும். ஏன்னா மிஸ்டர் மனைவி பற்றி பேச முடியல சன் டிவி ப்ராஜெக்ட்னால. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்களுடைய ஒரு கம்பேக் சிடபிள்யூசியுமே சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. அந்த லாஸ்ட் வீக் வந்து ஸ்பெஷல் டே அவங்களுக்கு. ஸோ ஆரியன் கூட அதை ரிலேட்டடாக போஸ்ட் போட்டிருந்தாங்க. ஸோ ரொம்ப ஸ்பெஷலான இந்த அப்டேட் உங்களுக்கு ஸ்பெஷல். இன்றைக்கி ஒரு சீரியலோட ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. 0% அதை பற்றி போட்டிருப்பேன். இன்றைக்கி ஒரு சீரியலோட ஷூட்டிங் ஆரம்பிக்காது. எது என்ன சொல்கிறதுனா, ஒரு முடிவுன்னு இருந்தால் ஒரு தொடக்கம்னு இருக்க தானே செய்யும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியோன். பெரிய பெரிய வாழ்த்துக்கள். Welcome to Shabu. ஆனால் ஹீரோ பற்றி மற்ற டீட்டெயில்ஸ் தெரியல, தெரிஞ்ச உடனே ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? ஸ்டேடியம்.